Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோயிலில் தெப்ப உற்சவ திருவிழா நேற்று இரவு நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்ப உற்சவத்தில் கச்சபேஸ்வரர் மற்றும் சுந்தராம்பிகை எழுந்தருளி 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் 3ஆம் நாள் தெப்ப உற்சவம் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு தெப்ப உற்சவம் தொடங்கியது. கோவில் குளத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. கச்சபேஸ்வரர் கோயிலில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மேலும் சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் உள்ளிட்ட உற்சவ மூர்த்திகளை அலங்கரித்து சிறப்பு பூஜைகள் செய்தனர். இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட சுவாமி கோவிலின் உட்பிரகாரத்தில் ஊர்வலமாக வந்து குளத்தில் வந்தடைந்தனர். அங்கு குளத்தில் சிறப்பு அலங்காரத்துடன் தயார் செய்யப்பட்டிருந்த தெப்பத்தில் சுந்தராம்பிகை உடனுறை கச்சபேஸ்வரர் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து தெப்பத்தில் வீற்றிருந்த கச்சபேஸ்வரர் குளத்தை 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதையொட்டி வன வேடிக்கை நடந்தது. இன்று, நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய 3 நாட்கள் தெப்ப உற்சவம் நடைபெறும். மின் விளக்குகளால் பிரம்மாண்டமாக அலங்கரிக்கப்பட்ட தெப்ப உற்சவத்தை காண சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் குளத்தை சுற்றி நின்று கொண்டு தெப்ப உற்சவத்தை கண்டுகளித்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் தினேஷ்.